Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் முருங்கீரை வந்து எப்படி ஈஸியான மெத்தடில் க்ளீன் பண்ணுறதும் அதை வச்சு ஒரு பொரியல் ரெசிபியும் பார்த்துடலாங்க. முருங்கீரை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் நினச்சிட்டு சில பேர் வந்து அந்த கீரையை வந்து யூஸ் பண்ணுறது அவாய்ட் பண்ணிடுவாங்க. இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான கீரைங்க. அது எப்படி நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு கீரையை வந்து உள்ளே வச்சுட்டு எல்லா பக்கமும் நல்லா டைட்டாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாங்க. எங்கேயும் கொஞ்சம் கேப் இருக்கக்கூடாதுங்க, ஏற போகக்கூடாதுங்க. இது மாதிரி டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 to 4 hours நம்ம ரெஸ்ட்டில் விட்டுடலாங்க. ஆஃப்டர் 3 to 4 hours ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ நம்ம 4 ஹவர்ஸ் ஆகிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்ம கீரை வந்து நல்லாவே உதிர்ந்துருக்குங்க. நம்ம கையில் எடுத்து அப்படி தட்டினாலே போதுங்க, ஈஸியாக வந்து உதிர்ந்துருங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், அடியில் வந்து எவ்வளோ கீரை வந்து உதிர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. மீதி கொஞ்சம் இருக்கிற கீரையை வந்து கையில் வச்சு லைட்டாக இப்படி இழுக்கும் போதே போதுங்க, ரொம்ப ஈஸியாக வந்து வந்துடுங்க. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் எவ்வளோ கீரை வந்து ஒரு 5 நிமிஷத்தில் வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க. இந்த கீரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது ஒரு 5 நிமிஷமே போதுங்க. இப்போ நம்ம எல்லா கீரையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக மெத்தடுங்க. இந்த மெத்தட் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ண கீரை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாஷ் பண்ணி எடுத்துட்டு பொரியல் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்ச பிறகு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கைப்பிடி நிறைய வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இது மாதிரி கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த பிறகு நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருந்த முருங்கீரை வந்து சேர்த்துக்கலாங்க. கீரை சேர்த்த பிறகு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. ஏன்னா கீரையிலேருந்து கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிக்கும் பாருங்கள். இந்த கீரையில எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணியிலே அந்த கீரை நல்லா வெந்துடுங்க. நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகிட்டு கீரையும் ஒரு முக்கால் பதம் வந்து வெந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி இல்லை பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு வந்து முட்டை சேர்த்துக்கலாங்க. ஒரு 3 முட்டை வந்து இது மாதிரி பவுலில் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. டேரெக்டாக சேர்க்காம இது மாதிரி பவுலில் உடச்சி ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம டேரெக்டாக சேர்க்கும்போது முட்டை கெட்டிருந்தாக்கா அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வீணாயிடுங்க. அதனால் இது மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணுங்க, ரொம்ப வந்து போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டாங்க. இப்போ இந்த முட்டையும் இந்த கீரையும் சேர்ந்து கொஞ்ச நேரம் வந்து வேகட்டுங்க. அடுத்து இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம முட்டை சேர்த்ததுனால முட்டை வாசனை வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் சப்போஸ் வந்து முட்டை சாப்பிட மாட்டிங்கன்னா இந்த ஸ்டேஜில் லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அதுவும். இப்போ பாருங்கள், பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. முருங்கைக்கீரை முட்டை பொரியல். முருங்கைக்கீரையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அயன் இருக்குங்க, ஃபோலிக் ஆசிட் நிறைய இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு நாள் இந்த முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி முட்டை பொரியலாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை பிடிக்காதவங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் முருங்கைக்கீரை வந்து ஈஸியான மெத்தடில் எப்படி க்ளீன் பண்ணுறது சொல்லிட்டு நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குங்க அந்த மெத்தடு. இந்த முருங்கைக்கீரை முட்டை பொரியலை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா விதமான வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.